அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். தை மாதம் பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம ஆரணி தனுஷ் நாடக மன்றம் திருவலம் அடுத்த சீகராஜபுரம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம தனுஷ் நாடக மன்றத்திற்கு நாடகம். வட இலுப்பை பரணி நாடக மன்றம் காவேரிப்பாக்கம் அடுத்த பொன்னப்பந்தாங்கல் அப்படிங்கிற ஊர்ல நம்ம பரணி நாடக மன்றத்திற்கு நாடகம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம் சோளிங்கர் அம்மூர் அடுத்த வேலம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஜீவா நாடக மன்றத்திற்கு நாடகம். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம் மாங்கால் கூற்றோடு அடுத்த சந்தைமேடு அப்படிங்கிற இடத்துல நம்ம நவீனா நாடக மன்றத்திற்கு நாடகம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம் ஆற்காடு அடுத்த மேல் விஷாரம் நம்ம குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம் மேல் விஷாரத்துல நாடகம். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம் சித்தாமூர் அடுத்த பெரிய வெண்மணி அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்தவாசி கலைதேவி நாடக மன்றத்திற்கு நாடகம். அப்புறம் ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு நல்ல கருத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஏன்னா நான் சொன்னா கேட்கறதுக்கு என்னுடைய சகோதரர்கள் நீங்க நிறைய பேர் இருக்கீங்க, அதனால சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இது நம்ம உழைக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணத்தோடவே வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா அதுல வந்து முக்கியமா வந்து நம்ம திரும்பி பார்க்கும்போது நம்மளுடைய ஆரோக்கியத்தை இழந்து நிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஆரோக்கியமும் முக்கியம், வாழ்க்கையில உயர்ந்த ஸ்தானத்தை அடையிறதும் முக்கியம். முதல்ல ஆரோக்கியத்தையும் நீங்க பார்க்கணும். ஆஹ் ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டிய கடமை, காலையில எழுந்திரிச்சதும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள நம்ம கொஞ்சம் சாப்பிட்டுடணும். ஆஹ் டைமிங்கோட சாப்பிட்டுடணும். காலையில நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மணிக்கு எழுந்துக்கிறோம் அப்படின்னா எட்டரை மணிக்குள்ள ஏதாவது சாப்பிடணும். டிஃபனு, கஞ்சி குடிக்கிறவங்க கஞ்சி குடிக்கலாம், ஏதாவது ஒண்ணு அந்த வயிற்றுக்குள்ள போயிடணும். ஏஞ்சிக்கிறது பாத்தீங்கன்னா அஞ்சு ஆறு மணிக்கு எழுந்திரிப்பாங்க. சாப்பிட்றது வந்து பத்து பதினோரு மணிக்கெல்லாம் டிஃபன் சாப்பிட்றவங்க இருக்காங்க. உங்களுக்கு சொல்ற ஆளு நானுமே பதினொன்னு பதினொன்றரைக்கெல்லாம் சாப்பிடுவேன். அதுக்கு முன்னாடி சாப்பிட்டா வயசு பசிக்கல, ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப படிக்கும் போதுல இருந்து கடைக்கு வரும் போதெல்லாம் கூட காலையில ரொம்ப லேட்டா தான் சாப்பிடுவேன். அந்த பதினோரு மணிக்கு சாப்பிட்டது சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஆனா அதெல்லாம் கொஞ்சம் உடம்பு கெட்ட பிறகுதான் ஆஹ் சில டாக்டர்ஸோட அட்வைஸ் எல்லாம் கேட்டு அதுக்கப்புறமா டைமிங்கோட சாப்பிட ஆரம்பிச்ச பிறகு கொஞ்சம் தெளிவா இருக்கு, ரொம்ப டயர்ட் ஆகாம தெளிவா இருக்கு. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு சாப்பாடு ரொம்ப லேட்டா சாப்பிட்றோமோ அப்பதான் நமக்கு வந்து சுகர்லாம் சீக்கிரமா லைஃப்ல வர ஆரம்பிக்கும். அதனால டைமிங்கோட சாப்பிடுங்க. ரொம்ப அளவுக்கு அதிகமா நம்ம சாப்பிட தேவையில்ல, மீடியமா சாப்பிடுறோம். ஒரு மூணு இட்லி நாலு இட்லி சாப்பிடுறோம் அப்படின்னு சொன்னா அதை கொஞ்சம் சீக்கிரமா சாப்பிட்டுடணும். நான் வந்து பதினோரு மணிக்கு சாப்பிடுவேன், ஆனா ஏழு இட்லி மொத்தமா சாப்பிடுவேன் அப்படின்னா சாப்பிட்டீங்கன்னா உடம்பு கெட்டுரும். அதனால என்னுடைய சகோதரர்களுக்கு உடம்பு ரொம்ப முக்கியம். ஆஹ் சாப்பிட்றத மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமா சாப்பிடுங்க. தினம்தோறும் ஒரு ஒரு நல்ல கருத்து சொல்லலாம் அப்படின்னு இருக்க உங்களுடைய வரவேற்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் Arani V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.